எல்லாருக்கும் நமஸ்காரம். போன பதிவில் நம்ம ஏழு முக விளக்கு பூஜையை பார்த்தோம். அந்த பூஜையில் சொல்ல வேண்டிய ஸ்லோகம், அதாவது சௌந்தரிய லகரியில் வர ரெண்டு முக்கியமான ஸ்லோகங்களை பார்த்தோம். இந்த ஸ்லோகங்களை சொல்லி ஏழு முக விளக்கு பூஜை பண்ணும்போது ரொம்ப நல்லது. அதில் முதலாவது ஸ்லோகம் 23வது ஸ்லோகம் சௌந்தரிய லகரியில் வருது. அது என்ன அப்படின்னா, துவயா ஹிருத்வா வாமம் வபு ரபரி திருப்தேன மனசா சரீரார்த்தம் சம்போ ரபரமபி சங்கே ஹிருதமபூத் யதேதத் துவத்ரூபம் சகல அருணாபம் திரிநயனம் குசாப்யா மானம்ரம் குடில சசி சூடால மகுடம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி அர்ச்சனை மாதிரி பண்ணினா ரொம்ப விசேஷம். அடுத்ததாக 91வது ஸ்லோகம், பதன்யாச கிரீடா பரிசயமிவாரப்து மனச ஸ்கலந்தஸ்தே கேலம் பவனகலஹம்சா ந ஜஹதி அதஸ்தேஷாம் சீஷாம் சுபக மணிமஞ்சீர ரணித சலாத் ஆசக்ஷானாம் சரணகமலம் சாரு சரிதே. இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் அர்ச்சனை மாதிரி விளக்கில் பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். அதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான ஸ்லோகம் இருக்குது. அது என்ன அப்படின்னா அங்காரகனுக்குரிய ஸ்லோகம் அது. அந்த ஸ்லோகம் அங்காரக மகீபுத்திர பகவன் பக்தவத்சல நமஸ்தேசு மமாசேஷம் குணமாசு விமோச்சய ருணரோகாதி தாரித்ரிய பாபக்ஷ தபம் ருத்யவ பயக்ரோத மனக்லேசா நஸ்யந்து மம சர்வதா ருணதுக்க விநாசய புத்திர சந்தான ஹேதவே மார்ஜயாம் யசி தாரேகா திஸ்ரோ ஜன்ம சமுத்பவா துக்க தௌபார்க்கிய நாசாய சுகசந்தான ஹேதவே கிருத ரேகாத்ரயம் வாம பாதாத் சம்மார்ஜயாம்யகம். இந்த ஸ்லோகம் ரொம்ப விசேஷமான அங்காரக ஸ்லோகம். இதை சொல்லி அந்த விளக்குக்கு பூஜை பண்ணணும், அர்ச்சனையாக பண்ணணும். அடுத்ததா சேனா பிருத்வி பவானுரக்ஷரா நிவேசனி யச்சான சர்ம சம்பிரதக. இந்த ஸ்லோகத்தை 9 முறை சொல்லி விளக்கோட பாதத்தில் பூக்கள் போட்டோம் அப்படின்னாக்கா பூமி லாபம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். அடுத்ததா வாஸ்து புருஷாய வித்மகே யோகராஜாய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். இது வாஸ்து பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம். இந்த ஸ்லோகத்தை 11 முறை சொல்லி விளக்கோட பாதத்தில் புஷ்பம் போட்டோம் அப்படின்னாக்க வீட்டில் வாடகை வீடோ சொந்த வீடோ வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷங்கள் அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகி நமக்கு வந்து நல்ல ஒரு எந்த விதமான தோஷங்களும் இல்லாத ஒரு வீடு அப்படிங்கிறது நமக்கு அமையும். அடுத்ததா நாராயணாய வித்மஹே பூமிபாலாய தீமகி தன்னோ வராக பிரச்சோதயாத். இது வராகமூர்த்தியோட காயத்ரி மந்திரம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம விளக்கோட பாதத்தில் பூக்கள் போட்டோம் அப்படின்னாக்க நமக்கு சொந்த வீடு அல்லது நிலம் நம்ம எதை நினச்சி வேண்டிட்டு பூஜை பண்ணுறோமோ அது நிச்சயம் நமக்கு கைகூடி வரும். அதாவது விளக்கு பூஜை பண்ணிட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி பூக்கள் போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூமி லாபம் ஏற்படக்கூடிய மந்திரம், அங்காரக சோஸ்திரம், சௌந்தரிய லகரியில் வர ரெண்டு ஸ்லோகம், அப்புறம் வராகரோட காயத்ரி, வாஸ்து பகவானோட காயத்ரி, இந்த எல்லா மந்திரங்களையும் ஒரு சேர சொல்லி நம்ம விளக்கு பூஜை, ஏழு முக விளக்கு பூஜை பண்ணினா நமக்கு பூமி லாபம் நிச்சயம் ஏற்படும். அதாவது வீடு வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ உள்ள அற்புதமான ஒரு பூஜை இது. கையில் பணம் காசும் நிறைய புரளும். வெள்ளிக்கிழமை தோறும் இதை முறையாக கடைபிடிச்சுன்னு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் மேம்பாடு அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.